ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்கிற மாதிரி செய்யறாங்கிறாங்க. இது எதுக்காக உங்க மதுரையில சொல்றாங்கன்னு கேட்டா, மதுரையில உங்க ரெண்டு காரணத்துக்கு சொல்லலாம். ஒன்னு, மதுரை மாவட்டத்தில் முன்னாள் நிர்வாகிகளா இருந்தாங்க இல்லையா, அப்ப வந்து அவங்கள வந்து நம்ம கலைச்சோம், தலைமையிலிருந்து நெஞ்சோம், ஏற்கனவே ஒருக்கா கலைச்சி ஒரு பொறுப்பாளரை போட்டோம் முந்தி. இது வந்து இந்த பொதுக்குழுக்கு அப்புறம். அப்ப பாக்குறோம் என்ன தெரியும்னா, ஒரு மாவட்ட நிர்வாகியா இருக்கிறாங்க, அவங்கள போட்டு எடுத்தேன் கவிழ்த்தேன்னு என்ன செய்றீங்க, கலைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமா இந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். நீங்க நல்லா விளங்கி கொள்ள வேண்டும், நம்ம ஒரு அமைப்பில் இருக்கிறோம். அந்த அமைப்பில் எதுக்கு இருக்கிறோம்னா, அந்த அந்த பெல்ட்டில் நம்ம இருந்து கட்டுக்கோப்பா இருந்தா தான் காரியங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இருக்கிறோம். நம்ம எல்லாரும் ஒத்துக்கொண்ட அடிப்படையில் ஒரு கிளை நிர்வாகம் இருக்குன்னு வைங்களேன், அந்த கிளையை விட மாவட்டம் பெருசு, அப்படி ஒத்துக்கொள்ளணும். மாவட்டத்தை விட மாநிலம் பெருசு. அந்த மாநிலத்தில் கூட மாநில நிர்வாக குழு இருக்கும். நிர்வாக குழுவை விட மாநில செயற்குழு பெருசு. மாநில செயற்குழுவை விட மாநில பொதுக்குழு பெருசு. ஏன்? அந்த பொதுக்குழு தான் மாநில நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறது. அப்ப நம்ம அமைப்புலையும் உலகத்துல எந்த ஒரு அமைப்பா இருந்தாலும் சரி, பொதுக்குழு தான் இருக்கிறதுலயே ரொம்ப அதிகாரம் நிறைந்த ஒரு அமைப்பாக இருக்கும். பொதுக்குழுண்டா யாரு? அனைத்து கிளை நிர்வாகிகளும் கூடி சபை கூடுற சபை. பொதுக்குழுனா என்ன? ஒவ்வொரு கிளையில உள்ள நிர்வாகி அங்க வந்துடுறாங்க. எல்லாருமா கூடி எடுக்கிற ஒரு முடிவை ஒரு பகுதியில் உள்ளவங்க மட்டும் என்ன செய்யக்கூடாது, மறுக்க கூடாது. இப்ப வந்து மதுரையில அந்த சென்னை பொதுக்குழுவுல ஒரு நிர்வாக மாற்றம் செய்யறோம். பொதுக்குழுவுல உள்ள எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்ப உங்க ஊரை சேர்ந்த சையது இப்ராஹிம் என்ன செய்யறாரு, மாநில பொருளாளராக அவர் தேர்வு செய்யப்படுறாரு. நாங்க எல்லாருமா கூடிதான் ஆய்வு செஞ்சுதான் அவர் செஞ்சோம், தேர்ந்தெடுத்தோம். அவர் பொருளாளராக போடுவோம். இவர் நம்ம ஒதுங்குறோம். நம்ம ஒதுங்கின பிறகு அந்த காரியங்கள் செய்வது நல்ல ஆட்கள் நம்ம தேர்ந்தெடுத்துட்டு போனோம்னா நல்லபடியா இருக்கும்னு சொல்லி தேர்ந்தெடுத்து நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்புதல் தான் கேட்டோம். நாங்கள் நியமிக்கல. சென்னை பொதுக்குழுல என்ன செய்யல, நாங்கள் நியமனம் செய்யல. உங்கள்கிட்ட ஒப்புதல் காரண காரியத்தை விளக்கணும். நீங்க எல்லாம் ஏற்றுக்கொண்டு நினைச்சிட்டீங்க. ஒருவரை தலைவராக சுலைமான தலைவராக தேர்ந்தெடுத்தீங்க, அப்துல் ஹமீத் பாயை வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தீங்க, வந்து சையது இப்ராஹிம பொருளாளர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா என்ன செய்யணும், எல்லாரும் கட்டுப்படணும். நம்ம என்ன செய்யணும், ஆளுக்கு மரியாதை இல்லை, அந்த பொறுப்புக்கு மரியாதை இருக்கு. இப்ப நான் வந்து இப்ப சுலைமான் தலைவர் தான், நான் கட்டுப்படணுமா இல்லையா? சுலைமான் நம்ம தலைவராக தேர்ந்தெடுத்தா என்ன செய்யணும், அவருக்கு கீழே இருந்து நம்ம வந்து செயல்படணும். அதான் ஒரு மனுஷனுக்கு மரியாதை இல்லை, அந்த பொறுப்புக்கு மரியாதை இருக்கு. அந்த பொறுப்பு இன்னைக்கு இவர் இருப்பார், நாளைக்கு வேற ஆள் இருப்பார், நாளைக்கு நீங்களே கூட அந்த பொறுப்புல உட்காரலாம். இப்ப யார் போய் இருந்தாலும் அந்த பொறுப்புக்கு மரியாதை இருந்தா தான் என்ன செய்யும், ஒழுங்கா இருக்கும். இவங்க என்ன செஞ்சாங்க, என்னைய விட இப்லீஸ் மாதிரி, என்னை விட சையது இப்ராஹிம் பெரிய ஆளா, எப்படி போகுதுமா மேட்ரு? அதே தான் இப்லீஸ் சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சவன என்ன செஞ்சான், நான் யாரு இவர் யாரு, அவன் அப்படி அதான் அவன் லாஜிக் என்ன, யாரு சொல்றான்னு பார்க்க மாட்டேங்கிறான். அல்லாஹ்வுல இந்த ஆர்டர் பண்றான்னு கேட்காம என்னை வந்து நெருப்புல படைச்ச அவரை மண்ணுல படைச்ச, ஆனா ஹைரும் மின்ஹு, நான் தான் அவரோட மேலானவன் சொன்னான். நீ மேலானவன் தொலைஞ்சிட்டு போடா, உன்னை விட மேலானவன்ல உத்தரவு போடுறேன் சைதா செய்ய சொல்லி அதை பண்றியான்னு கேட்டா அவன் உத்தரவு போடுறவன் யாருன்னு பார்க்காம யாரை போய் பார்க்கறான்? இந்த ஆதம பார்க்கறான். ஆதம விட நான் பெருசா ஆதம் பெருசா. அல்லாஹ் நினைச்சு நான் போடான்னு தூக்கி எறிஞ்சு விட்டான். அப்ப அல்லாவே அதிரடி ஆக்ஷன் தான். அல்லாவுடைய ஸ்டைல என்ன? போடா நாய் இதோட உள்ள சொர்க்கமே கிடையாது தூக்கி எறிஞ்சிட்டானா இல்லையா? இப்லீஸுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? இப்லீஸுக்கு அல்லாஹ் எடுத்த நடவடிக்கை தான் இப்லீஸ் தன்மைக்கு எடுக்கணும். இவர்கள் சையது இப்ராஹிமை பார்க்கணுமா? நம்மளையெல்லாம் விட மேலான ஒரு பொதுக்குழு, அது நீங்களாம் இருக்கிறீங்க. பொதுக்குழு யார் இருக்கா? இவர்களும் அடங்குனது அந்த பொதுக்குழு. இந்த மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு கிளைகளும் அடங்கின ஒரு பொதுக்குழு. பொதுக்குழு ஒருவரை பொருளாளராக தேர்ந்தெடுத்திருக்கும் பொழுது அவர் பொருளாளர் சையது இப்ராஹிமை நீங்க பார்க்க கூடாது. யாரை பார்க்கணும்? நம்மளை எல்லாம் விட ஒரு மேலாண்மையான ஒரு அமைப்பு அவரை ஒத்துக்கொண்டிருக்கிறது, நம்ம கட்டுப்பட்டு போகணும். இதை விட்டுட்டு நாங்க நேத்து வந்தவன், கள்ள மிட்டாய் விற்கிறவன், மிச்சர் விற்கிறவன், எப்படி இது? அப்படியே மக்கத்து காபிர்களுடைய மென்டாலிட்டி, இந்த அந்த குலப்பெருமை அடித்தார்களே, இந்த மாதிரியான வாசகங்கள் எல்லாம் பேசப்படுகிறது. உங்கள்கிட்ட பரவலா பேசப்படுறது மட்டுமில்ல, எங்கள்கிட்ட இப்ப சுலைமான்கே போன் போட்டு, தலைவருக்கே போன் போட்டு பேசப்படுகிறது, பொதுச்சாளருக்கே போன் போட்டு பேசப்படுகிறது. ஒரு கட்டத்தை ரெக்கார்டு பண்ணுங்க, நான் தான் சொன்னேன், இது நமக்கு இங்க போற போக்கு ஓவரா இருக்குது, இப்லீஸ் வேலை செய்யறாங்க, இதை இப்லீஸ் வேலைங்கிறது. நான் பெருசா நீ பெருசாங்கிறத இப்லீஸ் வேலைங்க. ஒருத்தன் தலைவரை தேர்ந்தெடுத்தா அவன் தான் உலகத்துல சிறந்தவன் அர்த்தமா? அல்லாஹ் அந்த பொறுப்பை அவனுக்கு கொடுத்துருக்கான்னு அர்த்தம், அவ்வளவுதான். அவனை விட சிறந்தவன் கீழே இருக்கலாம். நீ என்ன விளங்கிக்கிறன்னு, மதுரை மாவட்ட தலைவரா இப்ப ரஃபீக் இருக்காருன்னா இந்த ஒட்டுமொத்த மதுரையில் அவர் தான் பர்ஃபெக்ட் தங்கம்னு அர்த்தமா? அல்லாஹ் அவர்கிட்ட அந்த சுமையை சுமத்திருக்கிறான், நம்மள்ட்ட சுமத்தல, கட்டுப்படணும். அவரை விட நீங்கள் பணத்துல சிறந்தவரா இருக்கலாம், குணத்துல சிறந்தவரா இருக்கலாம், சீனியாரிட்டி உள்ளவரா, அதெல்லாம் மேட்ரு. உங்களை தேர்ந்தெடுக்கல, அவர் தேர்ந்தெடுத்தான், அல்லாஹ் கொடுத்துட்டான். நீங்க என்ன செய்யணும்? யாருக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டானா கட்டுப்படுவோம் அப்படின்னு பாக்குற விட்டுட்டு, நான் வந்து 80ல இருந்து இருக்கிறேனா, நான் 85ல இருந்து இங்க இருக்கிறேனா, நான் 95க்கு ஜெயிலுக்கு போனேனா, இது என்ன, இதை மேட்ரு, இது அப்ப இதா தௌஹீது. இதை சொல்வதற்கான நம்ம அமைப்பு உண்டாக்கணும். நம்ம என்ன செய்வோம்? எதையுமே கடைசியை தான் பார்க்கணும். அல்லாஹ்வை கடைசியை தான் பார்ப்பான். ஒருத்தன் வந்து நீங்க உங்க மனுஷனை எதை பார்ப்பீங்க? ஒரு பொம்பளை இருக்கா, 25 வருஷம் புருஷனோட கற்பிணியா கற்போட வாழ்ந்துட்டு கடைசி நாள் போய் ஒருத்தன் படுத்துட்டான்னு சொன்னா அவன் என்ன செய்வான்? 25 வருஷம் அதை பார்ப்பான், இப்ப உள்ளதை பார்ப்பானா? இப்ப என்னன்னு பாப்பானா? அதை 25 வருஷத்தை பாப்பானா? நீ 25 வருஷம் இருந்ததுக்கு 25 தான் உன்னை வச்சுக்கிட்டேன், இப்ப நீ ஒழுங்கா இல்லாட்டி உன்னை அனுப்புவேன். அப்ப நான் யாரு என்ன பேசுறதுல, 25 வருஷம் நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, என்னை வரட்டி விட்டார், இப்போ 2003ல அப்படி செஞ்சேன், 2002ல அப்படி செஞ்சேன்டா, இப்ப 2009ல என்ன பண்ண, அதான பாக்கணும். இவர் என்ன செய்யறாங்க, நாங்க அதை பண்ண இதை பண்ண எதை வேணாலும் பண்ணிட்டு போப்ப, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிற, நீ ஜெயிலுக்கு போ, ஜெயிலுக்கு போகாம ஏறி அடி உத வாங்கி கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு போ, அழிச்சு புட்டிய. இப்ப ஒரு கடையில ஒருத்தனை வேலைக்கு வச்சிருக்கான், 25 வருஷமா விசுவாசமா இருந்தான், போன மாசம் 10,000 தூக்கி ஓடி போயிட்டான். நம்ம எதை பார்ப்போம்? 25 வருஷம் விசுவாசத்தை பார்ப்போமா, கடைசியில உள்ள 10,000 திருடி போன பார்ப்போமா? எதை பார்ப்பியன்னு கேட்டேன். நேத்து உள்ளதான் பார்ப்பீங்க, இன்னைக்கு உள்ளதான் பார்ப்பீங்க. அல்லாவும் எதை பார்ப்பான்? ஒருத்தன் 25 வருஷம் தௌஹீதா இருந்து சாகும் போது தர்காவுல போய் செத்துட்டான்டா, 25 வருஷம் தௌஹீத் அல்லாதே பாப்பான், எங்க போய் யாரும் தர்காவில அவளியாவன்னு செத்து போயிட்டான். இப்ப அல்லாஹ் என்ன பாப்பான், இவர் 25 வருஷம் அடி வாங்கியிருக்காரு, 25 வருஷம் அதான் அழிஞ்சு போச்சே. அப்ப நம்மள்ட்ட ஒரு நோய் இருக்கிறது, நம்ம எத்தனை வருஷம் என்ன பண்ணோம், அதெல்லாம் வரவே கூடாது. இதெல்லாம் ஒரு சுமைன்னு நினைக்கணும். அல்லாஹ் ரிலீஃப் ஆகிட்டான் அல்ஹம்துலில்லாஹ்னு நினைக்கணும். ஆனா தந்தா என்ன செய்யணும், அது சுமந்து காட்டணும், நன்மை கூட கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி என் மீது அல்லாஹ் சுமத்தும் போது நான் அதை சுமந்து என்ன செய்யணும், அது அந்த கடமையை நான் ஒழுங்கா செய்யணும். என் மீது அல்லாஹ் சுமத்தலைன்னா என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்முடைய கேள்வி கணக்கு குறைச்சு விட்டான் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், அப்படி ஒரு அமைப்புல போய்கிட்டு இருக்கணும். இவங்க என்ன செய்யறாங்க, சையது இப்ராஹிமை தங்களையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு இருக்கவே செய்யட்டும். சையது இப்ராஹிமை விட 1000 மடங்கு உயர்ந்தவர்களா இருக்கட்டும், உங்களை தேர்ந்தெடுக்கலையே. ஆதமோட இப்லீஸ் உயர்ந்தவன் தான் அதுக்கு முன்னாடி வரைக்கும். அல்லாஹ் தேர்ந்தெடுக்கலையே, இவர் தானே தேர்ந்தெடுத்து விட்டான், அதுக்கு என்ன செய்யறது? அப்ப அல்லாஹ் தேர்ந்தெடுக்கும் கட்டுப்படுற மாதிரி அல்லாஹ் சமூகம் தான் சொல்ல வரல, மேலே உள்ள ஒரு நமக்கும் நீங்கள் நாங்கள் ஒத்துக்கொண்ட ஒரு மேலமைப்பு ஒன்றை சொல்லும் பொழுது அது கட்டுப்படணும். என்ன செய்யக்கூடாது, அதுக்கான அனைத்தையும் கரெக்டா தலைமை கண்டுபிடிக்கணும் சொல்ல இயலாது. நல்லவர்களை கூட பொதுக்குழு கண்டுபிடிக்க தவறலாம். இவரு தான் நாட்டிலே நல்லவரா இருக்கலாம், ஆனா இவரை தேர்ந்தெடுக்கும் பொதுக்குழு உதாரணமா ஒட்டுமொத்த நாட்டிலே இவர் மாதிரி ஒரு ஆள் இல்லாம இருக்கலாம். அனைத்து பொதுக்குழு மக்களுக்கு தெரியுமா, இவர் தேர்ந்தெடுத்துறோம், நீங்க என்ன செய்யணும், இவர் கட்டுப்படணும். அப்ப இதுதான் சரியான ஒரு முறை. அவர்கள் வந்து இந்த மாதிரி செய்யும் பொழுது நீக்காம என்ன செய்வாங்க, தலைமை கட்டுப்பட மறுக்கிறாங்க. நாங்க தனி எந்த அளவுக்கு புர்கான் ஸ்கூல்ல வச்சு நாங்க போட்டி பொதுக்குழு நடத்துவோம், நம்ம புர்கான் ஸ்கூல்ல நம்ம நடத்தின தலைமையின் கீழே உள்ளதுல போய் என்ன செய்வாங்களா அவங்க, நாங்க போட்டி பொதுக்குழு நடத்துவோங்கிற அளவுக்கு பொதுச்செயலாளருக்கு சவால் விடுறாங்கன்னா இது வந்து இப்லீஸ் தனம். இதுக்கு அல்லாவும் அதிரடி நடவடிக்கை தான் எடுக்க சொல்லியிருக்கிறான். ஏன் அவ்வளவு வேணாம், 3 பேர் ரசூல்லா சமூக பயிற்சி என்ன செஞ்சு விட்டாங்க, 3 பேர் காபு பின் மாலிக் இருக்காரு, அவரோட சேர்ந்த சகாக்கள் 2 பேரு அந்த தபுக்கு போருக்கு போகாம இருப்பாங்கல்ல, ஒதுக்கி வச்சிருந்தாங்கல்ல, என்ன தப்பு செஞ்சாங்க, போருக்கு போல அவ்வளவுதானே, கட்டுப்பட்டு இருந்தாங்களா இல்லையா, அதுக்காக மாறி போயிட்டாங்களா? அப்ப அந்த மாதிரி என்ன செய்யணும் நம்ம, சரி ஒரு அமைப்புல தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டான் நம்மள நினைக்கணும், நல்ல வேலைக்கு செய்யப்படாய் நம்மளெல்லாம் காப்பாத்திட்டான் அப்படின்னு நினைக்கிற விட்டுவிட்டு நான் பெரியவனா செய்யப்படாய் பெரியவனா, என்ன இது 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 வந்து இஸ்லாம் நினைக்கிறீங்களா? இது ஒண்ணுக்காக வேண்டி ஒருத்தர் தூக்கி போடக்கூடாதா? இது நோயா, இது தௌஹீதா, இது எப்படி என்ன? இப்ப நான் போய் நான் பெருசா சார் சுலைமான் பெருசான்னா நீ என்கிட்ட படிச்சவர் தானே சுலைமானு, அப்ப நான் இதே மாதிரி நான் பேசினா என்ன ஆகும்? நான் படித்தேன், என்கிட்ட அழிப்பு என்கிட்ட தான் அவர் ஓதுனாரு, இன்னைக்கு அவர் என்னை விட நான் வந்து 80ல இருந்து அவர் தௌஹீதை சொல்லிட்டு இருக்கிறேன், அவர் 90ல இருந்து சொல்றாரு, நான் சொல்ல முடியுமா? அது அதான் தௌஹீதா அது? அப்படி நான் சொன்னால் நான் தௌஹீத்வாதியா? அப்படி நான் நினைத்தேன் நான் தௌஹீத்வாதியா? இப்ப அல்லாஹ் அந்த பொறுப்பை கொடுத்துருக்கான், அவ்வளவுதான் நினைக்கணும். யார்கிட்ட அல்லாஹ் பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னா என்ன செய்யணும், அதுக்கு அது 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 இல்லாதனால நடவடிக்கை எடுத்தோம், இதனால அதிரடிக்கிறாங்க. இந்த அதிரடி தேவையா இல்லையா? அதே நேரத்தில் இன்னொன்னு பார்க்கணும், கிளையில உள்ளவன் இவங்கள்ட்ட அப்படி நடத்திட்டான்னு வைங்க, அந்த அதிரடி செஞ்சிருக்கிறாங்க. அது நம்ம தலைமையில இருந்து செய்யும் போது அதிரடியா இருக்குதான், கிளையில உள்ளவன் மாவட்டத்துக்கு ஏதாவது நடந்துட்டான்னு வைங்க, எத்தனை தடவை அந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்க அதிரடி. அப்ப உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்க அதிரடி பாக்குறீங்க, நாங்க ஜமாத்துடைய இஷ்டத்துக்கு அதிரடி, நம்ம இஷ்டத்து நம்ம நடவடிக்கை எதுக்கு, ஜமாத்துடைய இஷ்டத்துக்காக வேண்டிய அதிரடி. இதை வச்சு.